அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மனிதர்கள் இந்த உலகத்தில் விரைந்து செய்ய வேண்டிய 10 விஷயங்களை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அதற்கு முன்பாக நாம் ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். பொதுவாகவே மனிதர்களுடைய சில தீய பண்புகளை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். அதிலே ஒன்று, அதை பற்றி தனியாக ஒரு தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பேசுகிறேன். அதிலே ஒன்று ஹுலிக்கல் இன்சான் மின் அஜல், மனிதன் அவசர புத்தி உடையவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறார். மனிதர்களுக்கு அவசர குணம் என்பது அதிகம். எதுவாக இருந்தாலும் அது விரைந்து நடக்க வேண்டும் என்பதாக எல்லா மனிதர்களும் கருதுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய காலத்திலே வாழுகின்ற மனிதர்கள், இளைய தலைமுறைகள் எல்லாமே சீக்கிரம் நடக்கும், சீக்கிரம் சம்பாதித்து சீக்கிரம் செட்டில் ஆகிவிட வேண்டும் என்பதாக மனிதர்கள் கருதுகிறார்கள். ஒரு உடம்பு சரியில்லாம போச்சு, உடனே குணமாகும். ஒரு மருத்துவர்கிட்ட போறாங்க, காமிக்கிறாங்க, கொஞ்சம் குணமாக லேட்டாச்சு, என்ன டாக்டர் சரியில்லையே, ஹெவி டோஸ் கொடுக்குறவங்க நல்ல டாக்டர். ஆனா உண்மையிலேயே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது குணமாக்கக்கூடியவராக சிறந்த மருத்துவர். ஆனா இன்னைக்கு மனிதர்களுடைய மனநிலை என்ன? போனா அவர்கிட்ட போனா ஒரு ஊசியை போடுவாரு, ஒரு 2-3 நேரத்துக்கு மாத்திரை கொடுத்தாரு சௌரியமாகும், உடனே குணமாக என்பதாக கருதுகிறார்கள். அப்ப பொதுவாகவே மனிதன் அவசர புத்தி உடையவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், அவசர குணம் என்பது ஷைத்தானுடைய குணம் என்பதாக பெருமானார் சொல்வார்கள்.
அல் அனாத்து மினல்லாஹ், நிதானம் என்பது அல்லாஹ்வுடைய குணம், அவசரம் என்பது ஷைத்தானுடைய குணம் என்பதாக பெருமானார் சொன்னார். அப்ப பொதுவாகவே அவசர குணம் என்பது மனிதனிடத்தில் இருக்கக்கூடாது. மார்க்கம் அதை தடை செய்கின்றது. ஆனா அதே நேரத்திலே சில விஷயங்களிலே அவசரமாக செயல்பட வேண்டும், விரைந்து செயல்பட வேண்டும் என்பதாக மார்க்கம் கூறுகிறது. எதிலே விரைந்து செய்ய வேண்டும்? நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருகிற நேரத்திலே அதை விரைந்து செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் கூறுகின்றது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மைகளை விரைந்து செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே இரண்டு இடங்களிலே கூறுகிறான். சூரத்துல் பக்ராவிலேயும் அல்லாஹு தாலா அதை கூறுகின்றான், சூரத்துல் மாயிதாவிலேயும் அல்லாஹு தாலா அதை கூறுகின்றான். அதனால நல்ல விஷயத்தை என்ன செய்ய வேண்டும்? விரைந்து செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நல்லடியாருடைய பண்புகளை கூறுகிற நேரத்தில் கூறுகிறான், உலாயிக யுசாரிஉன ஃபில் ஹைராத்தி வஹும் லஹா சாபிகூன். 23வது சூறாவுடைய 61ஆம் வசனத்திலே கூறுகிறான், அவர்கள் நன்மையிலே விரைந்து செயல்படக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அதன் காரணமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருமானால் அதை தாமதப்படுத்த மாட்டார், உடனே அதை செய்து விடுவார்கள். ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடிய வாய்ப்பு வருகிறது என்றால் அதை தாமதப்படுத்தக்கூடாது, அதை உடனே செயல்படுத்த வேண்டும். வரலாற்றிலே ஒரு செய்தி வருகிறது. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே பள்ளிவாசல் கட்டுவதற்காக உதவி நாடி சிலர் வருகிறார்கள். அவங்களுடைய கிராமத்துல பள்ளிவாசல் கட்டக்கூடிய ஒரு தேவை, அதை என்ன செய்யறாங்க, உதவி கேட்டு வருகிறார்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய அறிஞர் மட்டுமல்ல, அந்த காலத்திலே ஜவுளி தொழில் செய்து பெரும் செல்வந்தராக கொடைவள்ளலாக இருந்தார்கள். அவங்க என்ன செஞ்சாங்க, டக்குன்னு என்ன செய்யறாங்க, தன்னுடைய இடது புறத்தினுடைய என்ன செய்யறாங்க, ஜிப்பாவில இருந்த பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்தாங்க, அப்படியே கையை மடக்கி கொடுத்துட்டாங்க. வந்தவருடைய முகத்திலே ஒரு வகையான வருத்தம் இருப்பதை பார்த்தார்கள். விளங்கிட்டாங்க. கேட்டாங்க, என்னுடைய இடது கரத்தால் எடுத்து கொடுத்ததை நீங்கள் தவறாக கருதி கொண்டீர்களா கேட்கிறாங்க. ஆமா, நான் பொதுவாக வலது கையில தானே கொடுக்கணும், இடது கையில நீங்க எடுத்து கொடுத்ததே எங்களுக்கு சங்கடமா தெரியுது. அப்ப சொன்னாங்க, நீங்கள் கேட்ட நேரத்திலே பணம் இடதுபுறத்தினுடைய ஜோப்பிலே இருந்தது, அதை எடுத்து வலது கரத்திலே கொடுப்பதற்குள்ளாக என்னுடைய மனநிலையிலே மாற்றம் ஏற்பட்டு விடுமோ என்பதை அஞ்சினேன். எனவேதான் உடனே கொடுத்தேன் சொன்னாங்க. ஏன்னா மனிதனுடைய மனம் எப்ப வேணாலும் மாறக்கூடியது. எடுத்து எடுத்து அடுத்த கை மாத்திருக்கோம், ஏன் நம்ம இவ்வளவு கொடுக்கணும் என்பதாக என்னுடைய மனதிலே ஒரு மாற்றம் வந்து விடுமோ என்பதற்காகத்தான் நான் உடனே என்ன செஞ்சேன், கொடுத்தேன் என்பதாக ஹஸரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார். அதனால இதே மாதிரியான வரலாறை நாம் காணுகின்றோம், நிறைய வரலாறை நாம் காணுகின்றோம். ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருமானால் அதை நாம் தாமதப்படுத்தக்கூடாது, அதை உடனே செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னால் நன்மையிலே விரைந்து செயல்படக்கூடியவர்கள் பாக்கியசாலிகள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களிடத்திலே உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே 70,000 நபர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்வார் என்பதாக சொன்னாங்க. என்னுடைய உம்மத்துல 70,000 நபர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்வார் என்பதாக பெருமானார் சொல்வார். இந்த ஹுலூல் ஜன்னத்து பிலா ஹிசாப், கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்வார் என்பதாக. அப்ப சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க, அவங்க யார் என்று சொன்னால் பெருமானார் சொல்றாங்க, அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், ஜோதிடம் பார்க்க மாட்டார்கள். அது மாதிரி என்ன செய்வாங்க, அந்த அறியாமை காலத்திலேயே இருப்பதை போன்ற மந்திரிக்க மாட்டார்கள். அதே மாதிரி எல்லா நிலையிலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருப்பார்கள் சொல்றாங்க. வலாயத்த தையரூன் வலாயஸ்தரிகூன் வாலா ரபியும் தவக்கலும், எல்லா நிலையிலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பார். தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமான நெருக்கடியான ஒரு நிலை வந்தாலும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று அல்லாஹ் மீது பரிபூர்ண நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இவர்களே செய்வாங்க, கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்வார்களாக பெருமானார் சொன்னார். அப்போது அந்த சபையில இருந்த உக்காஷா பின் மெஹ்சன், அவர் பேர் என்ன, உக்காஷா பின் மெஹ்சன் என்ற ஒரு தோழர் சொன்னார், உதுவுல்லாஹ ஐயஜஅலனி மின்ஹும், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்களிலிருந்து அல்லாஹ் என்னை ஆக்குவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் சொன்னார். அவர்களிருந்து அல்லாஹ் என்னை ஆக்குவதற்கு துஆ செய்யுங்கள் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்த மின்ஹும், நீங்களும் அவர்களை சார்ந்தவர் என்பதாக சொன்னார். அப்ப அடுத்து இன்னொரு தோழர் என்று சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்காக துஆ செய்யுங்கள் என்பதாக. பெருமானார் சொல்லுவாங்க, சபக்க கபிக்க உக்காஷா, உக்காஷா உன்னை முந்தி விட்டார் என்பதாக சொல்லி பெருமானார் அவருக்காக துஆ செய்ய மாட்டாங்க. இப்ப எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, ஒரு நல்ல வாய்ப்பு பெருமானார் கூறுகிற நேரத்திலே அவர் உடனடியாக என்ன செய்கிறார்? கோரிக்கை வைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை எனக்காக நீங்கள் துவா செய்வதாக கூறுகிற நேரத்திலே பெருமானாருடைய அந்த துவாவை அவர் பெற்றுக் கொள்கின்றார். இந்த உலகத்திலே கேள்விகளுக்கு இல்லாமல் என்ன செய்கின்ற சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறார். அதனால அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு வருமானால் அதை ஒருபோதும் தாமதப்படுத்தக்கூடாது, அதை உடனடியாக செய்துவிட வேண்டும் என்பதை என்ன செய்யறாங்க, கூறுகிறார்கள். வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்வதற்காக அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி சலாம் கூறுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக தயமம் செய்துவிட்டு பதில் சொன்னார்கள். சலாம் சொல்லுகிற நேரத்திலே சலாம் சொல்வதற்கோ பதில் சொல்வதற்கோ உது தேவையில்லை. ஆனால் பெருமானார் அவர்கள் உது இல்லாமல் பதில் சொல்வதை விரும்பவில்லை. உது இல்லாமல் பதில் சொல்ல விரும்பல. இப்ப உடனே என்ன செய்யறாங்க, பக்கத்துல சுவர் இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல தயமம் செய்து விட்டு என்ன செய்யறாங்க, பதில் சொன்னாங்க. பெருமானார் சொன்னாங்க, அதாவது நான் உழு செய்யும் வரைக்கும் சொல்றாங்க, காரணம் சொல்றாங்க, உது இல்லாமல் பதில் சொல்ல நான் விரும்பவில்லை, அதே நேரத்தில் உது செய்யும் வரைக்கும் நான் உயிரோடு இருப்பனா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் சலாமுக்கு பதில் சொல்ல வாஜிப் இல்லையா, கட்டாயம் இல்லையா, அதனால உடனே நான் தயமம் செய்து விட்டு நான் செய்யற பதில் சொல்லேன்பாக சொன்னாங்க. ஏன்னா சலாம் சொல்றது சுன்னத்து, அதுக்கு பதில் சொல்வது வாஜிப் கட்டாயம். விருந்துக்கு அழைப்பது சுன்னத்து, அந்த விருந்திலே கலந்து கொள்வது வாஜிப். சாப்பிடுங்கிற கட்டாயம் இல்லை, அது ஒரு விருப்பம். கடன் கொடுப்பது என்பது சுன்னத்து, வாங்கிய கடனை திரும்ப செலுத்துவது வாஜிப் என்பதாக சொல்வார். அப்ப சலாமுக்கு வந்து பதில் சொல்வது வாஜிப். பெருமானார் கூறுகிறார்கள், சலாமுக்கு பதில் சொல்வது கட்டாயம். ஆனால் உழு இல்லாமல் பதில் சொல்ல நான் விரும்பவில்லை, ஆனால் உழு செய்வதற்குள்ளாக நான் உயிரோடு இருப்பேனா என்றும் எனக்கு தெரியவில்லை, அதனால் உடனே நான் தயமம் செய்துவிட்டு பதில் சொல்லுவாக சொன்னார். அப்படி என்றால் நாம் யோசிக்க வேண்டும், நாம் ஒரு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருமானால் நாம் முந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுவான், வஸ்ஸாபிகூன சாபிகூன் உலாயிக்கல் முகர்ரபூன். எவர்கள் இந்த உலகத்திலே நன்மையிலே விரைந்து வருகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். வாழும் காலத்திலேயே நம்மால் முடிந்த அளவுக்கு நல்ல காரியத்திலே விரைந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உலகத்திலே வாழ்கிற அனைத்து மூமினான மக்களுக்கு நமக்கு வழங்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.